Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் முதல் நாளும் கார்த்திகை தீபத்தன்னைக்கும் எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. மழை வந்து கொட்டி தீர்த்துருச்சுன்னு சொல்லலாம். தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மழை, ஸ்கூலுமே லீவ் விட்டாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் பண்ணணும், தீபம் ஏற்றணும், அதுக்கான வேலைகளை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அதுக்கு சமையல் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு சுண்டல் குழம்பு வச்சாச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, மதிய பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் க்ளீனிங் வேலையெல்லாம் பார்க்கணும். இட்லியுமே வந்து எடுத்தாச்சுங்க. நல்லா சுட சுட இட்லியோட சுண்டல் குழம்பு கூட வச்சு சாப்பிட்டாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. கிச்சனை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பாதி வேலையை முடித்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா கிச்சன் வந்து கசகசன்னு இருக்கும்போது நம்ம என்ன தான் வீட்டை க்ளீன் பண்ணாலும் வீடு க்ளீனாகவே தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து பாத்திரமெல்லாம் தேய்ச்சிட்டு இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப் எப்பவும் போல் வந்து நம்ம அந்த ஹோம்மேட் லிக்விட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுறலாம். மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கை வைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது இது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. வேறு வழியே இல்லை. நமக்கு மழை புயல் எது வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செஞ்சு தான் ஆகணும். எல்லாருக்கும் லீவு கிடைக்குங்க. நம்ம மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக லீவே கிடையாது. அவ்வளோதாங்க, கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மழை காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டு போடாமல் வந்து நம்ம வீட்டில் வந்து வேலையே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இருட்டிகிட்டு இருக்குதுங்க. அதனால் எல்லா லைட்டும் போட்டு விட்டுட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குதுங்க. இப்போ அவ்வளோதாங்க, கிச்சன் முடிஞ்சுது. நம்ம இந்த பக்கம் வர வேண்டிய வேலையே இல்லை. மற்ற ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒட்டடையெல்லாம் வந்து அடித்து விட்டாச்சுங்க. நம்ம இந்த டஸ்டிங் எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வீடை பெருக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து வீடு பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இந்த சின்ன சின்ன டஸ்டிங் தாங்க. நம்ம இந்த கிரானைட் துடைக்கிறது, side table, study table, dressing table இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு பெருக்கும் போதே ஒரு சின்ன ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சிட்டு வீடு பெருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ரொம்ப பளிச்சுன்னு நீட்டாக இருக்குங்க. அது இந்த மாதிரி துடைக்கிற அன்றைக்கி வந்து இந்த மாதிரி டஸ்டிங் பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும்.
டைமிங்னு பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷம் தாங்க டைம் எடுக்கும். ரொம்பலாம் டைம் எடுக்காது. இந்த மாதிரி நம்ம வீட்டை வந்து கிச்சன், வீடு, இந்த பெட்ரூம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பாக வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்க தாங்க செய்யும். நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அதுக்கு எல்லாமே ஈக்குவலான சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இந்த வீட்டை வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணும்போது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து நிறைய பாசிட்டிவிட்டி கிடைக்குங்க. சப்போஸ் நம்ம வந்து ஒரு நாள் ரொம்ப டவுனாக இருக்கோம், நம்ம ரொம்ப லோவாக இருக்கோம், நம்ம எதுவுமே சாதிக்கலை, நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னு இந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது வீடு டஸ்டிங் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. கண்டதையெல்லாம் வந்து நினச்சிட்டு ஓவர் திங்கிங் பண்ணாமல் நமக்கு இப்படி தான், நமக்கு இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் தான், நம்ம இதில் வந்து எப்படி ஷைன் ஆகணும், இதிலிருந்து நம்ம எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசித்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ணுறது தான் என்னை கேட்டால் ரொம்ப சிறந்த வழிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம நினச்சது நடந்து முடிஞ்சது எல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம கண்டிப்பாக நம்மளை டவுன் ஆக்கி உட்கார வச்சிரும். நம்ம எந்த அளவுக்கு வீட்டை வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மனசையும் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக வச்சுக்கணும். யார் எது வந்து நமக்கு வந்து நெகட்டிவிட்டி கொடுத்தாலுமே அதை வந்து உள்ளே வரவிடாமல் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நெகட்டிவிட்டி வந்து நம்ம கேரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம வீட்டில் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, நம்ம வேலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகும். நம்ம ஹாப்பினஸ்ஸும் சுத்தமாக இருக்காது. நம்மளால் எவ்வளோ முடியும், நமக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம வந்து இந்த லைஃப் ஸ்டைலை எவ்வளோ ஹாப்பியாக கொண்டு போகணுங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். அவ்வளோதாங்க. உங்கள் கூட பேசிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கம்ப்ளீட்டாக டஸ்டிங்கும் பண்ணிவிட்டு வீடு பெருக்கியாச்சுங்க. இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது நான் இந்த மாதிரிலாம் பேசணும்னு பிளான் பண்ணி பேசலைங்க. இது சும்மா க்ளீனிங் பற்றி பேசுவோம் அப்படின்னு தான் நினச்சேன். ஏதோ அந்த அந்த ஸ்பாட்டில் வந்து எனக்கு தோணுனதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் நம்ம டவுன் ஆவோம், என்னடா இது அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த சமயத்தில் நம்ம வந்து நம்மளை நாமே மோட்டிவேட் பண்ணிக்கணுங்க. நம்ம தான் பெஸ்ட்டு, நம்ம லைஃப் ஸ்டைல் தான் பெஸ்ட்டு, நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னுமே நம்ம மோட்டிவேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம நினைக்கிறத வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். லாஸ்ட் இயர் 2024 வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நான் நினச்சதை ஒரு ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. இந்த 2025 வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதையுமே வந்து நான் செய்ய போகிறேன்.
இந்த மழையோட மழையிலே வந்து பார்த்திங்கன்னா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மாப் பண்ணியாச்சு. நம்ம மேட்டுமே வந்து போட்டு விட்டுறலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிளினிக்கு பூஜை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். அவ்வளோதாங்க, இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த விளக்கு க்ளீன் பண்ணுறது தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் விளக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோப் பவுடர் போட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன். புது விளக்குங்க வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டேங்கிறதுனால சரி இன்றைக்கே வந்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு கமுத்தி வச்சுருக்கேங்க. சரி தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்ருக்கட்டும்னு. பூஜை ரூம் விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே டைனிங்கில் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த விளக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப அரிபரியாக இருக்காதுங்க, ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து முதல் நாளே இந்த மாதிரியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக நிதானமாக வேலையெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்கேங்க. நான் இந்த பித்தளை விளக்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீதாம்பரி பவுடர்லாம் வாங்கிறத விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. சும்மா புளி உப்பு இது மட்டும்தான் வந்து தேய்ச்சிட்ருக்கேன். சில டைம் விளக்கில் விளக்க முடியாது, கை வந்து ரொம்ப எரிச்சலாக இருந்தது அப்படின்னா நான் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் உப்பு புளி லெமன் இதெல்லாமே போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம பூஜை சாமானை எல்லாம் போட்டு வச்சுடுவேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் கொதிச்சது அப்படின்னா ஆஃப் பண்ணி விட்டுட்டு தேய்ச்சிட்டோன்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக அந்த குத்து விளக்கு இது எல்லாமே ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து தேய்ச்சி விட்டாச்சுங்க. அந்த பித்தளை விளக்கு வந்து தேய்ச்ச கையோடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஓ வாட்டர் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஒரு டைம் அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து விளக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். இல்லைன்னா இந்த புளி புளியாக டாட் டாட்டாக வந்து கருப்பு கருப்பாக ஆயிருங்க. நம்ம ஆர்ஓ வாட்டரில் குடிக்கிற தண்ணியில் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிக்கலாம். ஃபஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு, உருளி இதெல்லாமே வாஷ் பண்ணிட்டேங்க. செகண்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பூஜை சாமானை வந்து தேய்ச்சாச்சுங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி வச்சாச்சுங்க. இது வந்து விளக்கு வைக்கணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே ஈவினிங் ஆகிடுச்சு. சின்னதாக ஒரு கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சாச்சுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போயாச்சுங்க. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல, அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்தது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசம் இதை வந்து ரெடி பண்ணாங்க. அதையுமே வந்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் டைம் ரொம்ப ஆனதுனால கவர் பண்ண முடியல. சாமி விளக்குமே ஏற்றி வச்சாச்சுங்க. செஞ்சு வச்ச பிரசாதத்தை சாமிக்கு படைச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவோ மோட்டிவேஷ்னலாகவோ இருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு கிடைக்கும். நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching. Bye.